நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சனி பயிற்சி பலன்கள். முதல்ல மேசம். மேச ராசிக்கு என்ன அப்படிங்கன்னா ஏழரை ஆரம்பம், ஏழரை சனி ஆரம்பமிக்கும் போது அவங்களுக்கு முதல் கட்டம் நடக்க போகிறது வந்து விரயச்சனி. விரயத்தை செய்வார், விரயத்தை கொடுப்பார். அதனால் நீங்கள் உங்களுடைய பணம் சேமிப்புகள் எது இருந்தாலும் அதை வந்து நீங்கள் இந்த க வருஷம் தொடக்கத்துலேயே நீங்கள் அந்த வேறு யார், அதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு இல்லை வேறு ஏதாவது பசங்க பேர்லேயோ வேறு ஏதாவது கோல்டோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி உங்கள் கையில் பணம் அப்படிங்கிறது இருக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. அதை வந்து உங்கள் பிள்ளைங்கள்ட்டையோ இல்லை உங்கள் மனைவிட்டையோ யார்ட்டையோ ஒருத்தர்கிட்ட இது பண்ணிக்கோங்க. அதுதான். ஏன்னா அது உங்கள் உங்களுக்குன்னு ஒன்று இருந்தால் அதை வந்து க விரைய விரையம் கொடுக்கும். நோய் நொடி இந்த மாதிரி எதனாவது ஒரு தண்டை செலவு வைக்கும். அதை வந்து புனித செலவாக மாற்றிங்க, நல்ல செலவுகளுக்கு பண்ணிக்கோங்க ஆரம்பத்தில். இது இந்த ரெண்டு வருஷத்தில் நடக்க போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபத்துக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா லாபச்சனி தான் நடக்குது. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா அமோகமாக வருவாங்க. பணம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல விதமாக நடக்கும். இது வந்து ரிஷபத்துக்கு. அடுத்தது மிதுனம். மிதுனத்துக்கு வந்து கர்ம சனி நடக்குது. அதாவது கர்ம சனி அப்படின்னா பாவங்கள், அதாவது முன்ஜென்ம பாவங்கள் அப்படிங்கிற விஷயத்தில் ஏதாவது இருந்தால் இந்த ரெண்டு வருஷத்துக்கு அவங்களுக்கான அந்த விஷயத்தை கொடுப்பாங்க. பெரும்பாலும் அவங்க அந்த கோயில் குளங்களுக்கு போகிறது நல்லது. கோயில் குளங்களுக்கு தினமும் போயிட்டு வர்றது கொஞ்சம் உங்களுக்கு அந்த கர்ம பலனை குறைக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணலாம். தர்மங்கள் தான தர்மங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதனுடைய தாக்கம் குறையும். அடுத்தது வந்து கடகம். கடகத்துக்கு வந்து இப்போ அஷ்டம சனி விலகி பாக்கிய சனி வருது. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருப்பாங்க. அடுத்தது ரொம்ப பாதிக்கப்படுறது என்னென்னா சிம்மம். சிம்மக்கு தான் வந்து சிம்மத்துக்கு வந்து என்னென்னா அஷ்டம சனி. அஷ்டம சனிங்கிறது வந்து ஆட்டி படைக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். அதனால் அவங்க கொஞ்சம் கடுமையான சொல் வாக்கு இந்த மாதிரியான பேச்சுகளை வந்து குறைச்சிக்கிட்டு வந்தாங்கனாலே, அதிகமாக யாரையும் நம்பாமல் பேச்சுவார்த்தைகளை சரியாக வந்து வச்சுக்கிட்டாங்கனாலே அவங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கன்னி. கன்னிக்கு வந்து கண்டச்சனி நடக்குது. கண்டச்சனிங்கிறது என்ன அப்படின்னா விபத்து, வாகன விபத்து இந்த மாதிரியான விஷயங்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாகனங்களை ஓட்டும் போதும் சரி, இல்லை இன்னொரு நம்பி இன்னொருத்தர் பின்னால் போகிறதும் சரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அது பெரும்பாலும் விபத்துகளை கொடுக்கக்கூடியதான் கண்டச்சனி. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து விநாயகரை வணங்குறதும் உங்கள் குலதெய்வ வழிபாடுகளும் உங்களை வந்து காப்பாற்றும். இவ்வளோதான் இந்த ரெண்டரை வருஷத்தில். இப்போது துலா ராசியை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கான சனி வந்து அவருக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறார். அதனால் அவங்களுக்கு வந்து துலாம் ராசிக்கு இந்த வருடம் வந்து பிரச்சனை இருக்காது, எல்லாமே சுமூகமாக முடியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசி. விருச்சிகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமா சனி, அதாவது அஷ் அர்த்தாஷ்டம சனி விலகி பஞ்சமா சனி. அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போன ரெண்டரை வருஷங்கள் அவங்க தடங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கு. இந்த வருஷம் எதுவும் இருக்காது. இந்த வருஷங்கள் வந்து அவங்க நினச்ச காரியத்தை சாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கான விஷயம் நடக்கும். இது வந்து விருச்சிகத்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு தான் இப்போ அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா குடும்பங்களில் பிரச்சனையை உண்டு பண்ணிவிடும். குடும்பங்கள் பிரிவு, உறவுமுறைகளை சண்டை சச்சரவு, தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து கொடுக்கக்கூடியது அர்த்தாஷ்டம சனி. அதனால தான் நீங்கள் வந்து பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டையும் எதையும் போய் நீங்கள் சொல்லி ஷேர் பண்ணிக்கிறதோ உங்கள் உங்களுடைய ப தனிப்பட்ட விஷயங்களை சொல்கிறதுனால ஒன்றும் நடக்க போகிற பிரச்சனை தான் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்துங்க, கண்ட்ரோல் பண்ணுங்கள். தான் உண்டு தான் வேலையை உண்டுன்னு இருங்க. பெரும்பாலும் வந்து நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத கூட உங்கள் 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 என்ன சொல்கிறது உங்கள் ஒய்ஃப்ட்ட கூட சொல்ல வேண்டாம். அந்த மாதிரியான சூழ்நிலை. ஏன்னா எது சொன்னாலும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது அர்த்தாஷ்டம சனி. அதனால் கவனம் தேவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு. மகர ராசிக்கு வந்து இந்த வருடம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து சகாய சனி. அவர் அவர் வந்து ஏன்னா லக்னாதிபதி அவர் தான். அதனால் அவருக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் உடல் ரீதியான பாதிப்பாக கண்டிப்பாக கொடுப்பார். ரொம்ப கவனம் தேவை. இந்த வருடம் வந்து உடல் ரீதியாக நோய் நொடிகளை கொண்டு கொடுப்பாரு. கொஞ்சம் உடம்பு பண்ணல பார்த்துக்குங்க. அவ்வளோதான். அந்த ரெண்டரை வருஷம் பெரிய கெடுதல் இருக்காது. தொழில் ரீதியான உங்களுக்கான பாதிப்புகள்லாம் இருக்காது மகர ராசிக்கு. கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதச்சனி. இப்போது கும்பத்துக்கு பாதச்சனி அப்படிங்கிறது வந்து அவரும் லக்னாதிபதி தான். என்னென்னு கேட்டிங்கன்னா பாதச்சனிங்கிறது என்னென்னா, தினமும் நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு போகிறது நல்லது. எந்த வேலையை தொடங்கினாலும் ஒரு கோயிலுக்கு உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு போகிறது நல்லது. ஏன்னா தடங்களை நிறைய கொடுப்பாரு பாதச்சனிங்கிறது. போகிற இடங்கள் வர்ற இடங்களில் உங்களுக்கான வேலைக்கு எதையோ முக்கியமான இடத்துக்கு போகிறீங்க, ஒரு காரியம் ஆகணும் போகிறீங்க, போனால் தடங்களை ஏற்படுத்துவார். அதுக்காக தான் நீங்கள் பெரும்பாலும் விநாயகர் கோயில் இந்த மாதிரி ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் போங்க, ஓரளவுக்கு பாதிப்பு குறையும். இவ்வளோ தான். இப்போ வந்து மீன ராசி. மீனத்துக்கு தான் இப்போது கும்பத்திலேருந்து அவர் பயந்து இப்போது ஜென்ம சனியாக வர்றார். அதனால் மீனராசிக்கு வந்து கொஞ்சம், ஏன்னா அவங்க வந்து குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். அதனால் குருவுக்கும் சனிக்கும் ஆகாது. பெரும்பாலும் வந்து அவங்க கொஞ்சம் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், வார்த்தைகள், பேச்சுவார்த்தைகள், அதிகாரங்கள் இது எல்லாத்தையுமே அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு பிறர் சொல்வதை காதில் வாங்கிட்டு அது நல்லதோ கெட்டதோ சரிங்க சரிங்கன்னு போயிட்டாங்கன்னா கொஞ்சம், ஏன்னா ஜென்ம சனிங்கிறது சுத்தமாக ஆட்டி படைச்சிடும். அது வந்து குருவுடைய வீடுன்றதுனால அவருடைய பகையாளியாக வர்றாரு. அதனால் கொஞ்சம் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வாக்குஸ்தானத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வருடம் ரெண்டரை வருடம் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.